Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? என்னோட ஃபுல் love story video வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டும் பண்ணீங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். ரெண்டாவது பார்ட் வந்து சொல்ல சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக ஒடிஷாக்கு வந்த அப்புறமா நான் எப்படி என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் பார்த்தேன், எப்படி வந்து வீட்டில் செட் ஆச்சு, அதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வரைக்கும் அந்த பக்கம் வீட்டில் இருந்திருக்கேங்க. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் வந்து எதையுமே யார்கிட்டயும் ஒரு பெருசாவோ ஃபோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நான் பண்ணலை. நான் வந்து கரெக்டாக இருந்துக்கணும். ஏன்னா நான் வெளியூர், அவங்களுக்கு அவங்க நினைக்கிற மாதிரி நான் இருப்பேனா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியாது. நான் வந்து என்னோட பெஸ்ட் கொடுக்கணும்னு நினச்சேன். எந்த விஷயமா இருந்தாலும் இப்போ நாங்கள் புது வீடு கட்டிட்டு இந்த பக்கம் வரும்போது அந்த பக்கம் நாங்கள் சண்டை பண்ணிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இந்த பக்கம் வந்தேன்னு அந்த பேர் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நிறைய விஷயங்கள்ல நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப வந்து ஏன்னா ஃபஸ்ட்டு மாமியார் புதுசாக கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வந்தாலே எப்படி இருக்கும் எல்லாருக்கும் தெரியும். மாமியார் ஒடிஷா கல்ச்சுரல் இருபது வருஷம் முன்னாடி, அதுக்கப்புறம் பெரிய ஓரக்குத்தி, அவங்க பெரியவங்க, ட்ரெடிஷ்னலாகவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், முதல் மருமகளுக்கு எவ்வளோ வந்து எல்லாரும் எப்படி பார்ப்பாங்கன்னு சொல்லி அந்த விஷயத்தில் அவங்களுமே வந்து ஃபஸ்ட்டு அவங்க எனக்கு முன்னாடியே மேரேஜ் பண்ணிட்டு வந்தவங்க, இந்த ஊர் ஆளுங்க. அவங்க வீட்டில் இருந்து அடிக்கடி வந்து அவங்களோட அண்ணா, அப்பா, அம்மா எல்லாரும் அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் அடிக்கடி வந்து அவங்களுக்கு பத்திரிக்கை வைக்கிறது, கூப்பிடுறது, எல்லா விஷயத்துக்கும் கூப்பிடுறது. அண்ணா தம்பி வந்து அடிக்கடி வந்து பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறது, அவங்க பொண்ணுக்கு வந்து நிறைய பொருள்லாம் வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. அதனால் எப்பவுமே வந்து அவங்க காசு அவங்க அந்த அளவுக்கு இல்லைனாலும் இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சப்போர்ட் இருந்தது. நான் சென்னையில் இருந்தேன் அப்படின்றதுனால என்னோட சொந்தக்காரங்க யாரும் வரதில்லை, என் அம்மா மட்டும்தான். அம்மாவும் எங்கள் கூடவே இருக்காங்க. அப்படின்ற போது அந்த அவங்க வந்து கொஞ்சம் நம்ம தான் எல்லாத்துலேயும் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிப்பாங்க. அண்ணினா எனக்கு தான் வந்து எல்லாமே முதல், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் அவங்களுக்குள்ளே இருந்தது. நானுமே வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். பரவாயில்ல, நீங்களே ஃபஸ்ட்டாகவே இருந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கே அந்த மரியாதை கிடைக்கட்டும். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து என்னை யாரும் சொல்லிடக்கூடாது, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்துக்கல, அவங்க வந்து செட் ஆகலை, பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அதனால் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய இருக்குது. தினமும் வந்து கண்டிப்பாக ஒரு சில டைமில் கொஞ்சம் ரொம்ப ஓவராக டென்ஷன் ஆகுது, ஒரு சில டைமில் கொஞ்சம் மனசு கஷ்டப்படுறது, அந்த மாதிரி நிறைய விஷயம் இருந்திருக்கு. அதெல்லாம் சொல்லணும்னா தினமும் ஒரு கதையை சொன்னால் கூட ரெண்டு வருஷம் போகும், அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். ஆனால் நான் வந்து அதை ஜஸ்ட்டு சின்னதாக பண்ணி, பெருசாக இருந்தால் கூட சின்னதாக பண்ணிடணும்னு நினைப்பேன். நம்ம குடும்பத்தில் சண்டை இருக்கக்கூடாது, பிரச்சனை இருக்கக்கூடாது. மெயினாக வந்து ஹஸ்பண்ட் கேட்டார்னா அவருக்கு வந்து மனசு கஷ்டமாகக்கூடாது, ஐயோ நம்ம ஒய்ஃப் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப நினச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நிறைய விஷயங்களில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நான் காலையில் எந்திரிச்சிட்டு அடுப்பு வந்து எனக்கு அப்போ பற்ற வைக்க தெரியாது, நான் புதுசாக வந்திருந்ததுனால அடுப்பு பற்ற வைக்க தெரியாதனால அவங்க தான் வந்து அடுப்பு பற்ற வச்சு கொடுப்பாங்க. அடுப்பு பற்ற வச்சு அப்புறமா ஃபஸ்ட்டு பட்டாணி வேக வைக்கணும். பட்டாணி வேக வச்சு ஃபஸ்ட்டு குளிச்சிடணும். காலையில் குளிச்சுட்டு தான் காலையில் எந்திரிச்சு வீடு வாசல் பெருக்கி, நான் வீடு பெருக்கிறேன்னா அவங்க வாசல் பெருக்கிறது, அந்த மாதிரி. நான் துளசி செடி கழுவி கோலம் போடுறேன், சுத்தம் பண்ணுறேன்னா அவங்க வந்து அடுப்பில் வந்து சாம்பல் எடுத்துகிட்டு அடுப்பு மொழுகிறது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு வரோம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுவோம். சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் அப்போவுமே வந்து புவனேஸ்வரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மாவும் அங்கே தான் இருந்தாங்க, போயிட்டு வந்துட்டு இருந்தார். நான் வந்து அந்த பக்கம் வீட்டில் நான் பசங்க ரெண்டு பேர் மட்டும் தனியாக ஒரு ரூமில், மாமியார் எங்கள் கூட படுத்துப்பாங்க. நம்ம அந்த பக்கம் ரூமில் வந்து ஹஸ்பண்டோட அண்ணா, அவங்க அண்ணி, அவங்க குழந்தை, அவங்க ஒரு ரூமில் தூங்குவாங்க. அப்பா வந்து இன்னொரு மண் ரூம் இருக்கும், அவங்களுக்கு அந்த ரூம் தான் ரொம்ப பிடிக்கும், அதனால் அங்கே படுப்பாங்க. வீடு வந்து இன்னொரு வீடு அந்த பக்கம் இருக்குது, அது கட்டலை. அது ஏன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னா மட்டும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். ஆனால் அது ரொம்ப லென்த்தாக போகும் அந்த கதை, வீடு பற்றியெல்லாம் பேசினா. ஏன்னா நான் அந்த பக்கம் வீட்டுக்கு போயிருந்த போதே காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஒரு வீடு வந்து ஃபுல்லாகவே ஆகி சீட்டு மட்டும் போடாமல் இருக்கும் அந்த வீடு. அதுக்கப்புறம் அந்த ரூமில் நாங்கள் இருந்தோம். காலையில் வந்து இந்த வேலை ஃபஸ்ட் ஸ்டார்டிங் பட்டாணி அடுப்பு அவங்க பற்ற வச்சுருவாங்க. நான் அடுப்பு வேக பொறுமையாக வந்து வச்சு பட்டாணி வேக வச்சு அதை ஒரு தட்டில் கொட்டி அதில் தோல் ரிமூவ் பண்ணணும். எங்கள் மாமனாருக்கு தோல் இருந்தால் சாப்பிட மாட்டார், தோலை ரிமூவ் பண்ணி எடுப்பேன். அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அது குழம்பு செய்யணும். வெறும் குழம்பு தான், இது ரொம்ப மசாலாலாம் கிடையாது. ஜஸ்ட் வந்து இஞ்சி சாதா மசாலா மட்டும் போட்டு கலக்கினா போதும். அப்பா வெங்காயம் பூண்டெல்லாம் காலையிலேயே சாப்பிட மாட்டாங்க, மத்தியானம் இன்னொரு கோயிலுக்கு போகணும் அப்படின்றதுனால அதை சமைச்சிருவேன். அதுக்கப்புறம் அவல் வறுத்துட்டு தாளிக்கணும். அவங்க ஹஸ்பண்ட் வந்து வறுத்த அவல் தான் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு தாளிச்சு கொடுக்கணும். மற்றவங்க எல்லாருக்கும் வெறுமனா வறுத்தா போதும். டீ போடணும், பொரியல் ஏதாவது பண்ணணும் பதினோரு மணிக்கு கஞ்சி சாப்பிட்றதுக்கு. அது வரைக்கும் நான் பண்ணிவிடுவேன். அப்புறம் பாத்திரம்லாம் நான் தான் கழுவுவேன். எல்லா பாத்திரமும் கொண்டு போய் நான் கழுவுவேன். ஒரு சின்ன பாத்திரம் ஒரு வேலையில் முடிச்சிடலாம்னா அதை செய்ய மாட்டாங்க. எக்கச்சக்கமாக பாத்திரம் போட்டு அவங்க வந்து வேலை செய்வாங்க. ஏன்னா அவங்க வந்து எல்லாமே ரெண்டு மூணு பொருள் வச்சு சாப்பிடும் போதெல்லாம் ஒடிஷாவில் நீங்கள் பார்த்ததில்ல, அது கொஞ்சம் நான் நிறைய வீடியோஸில் காமிச்சிருப்பேன். தட்டில் சாதம் ஒன்று, ஒருத்தர் குழம்பு ஒன்று, எல்லாருக்கும் அதே மாதிரி நாலஞ்சு பாத்திரம் பிளேட்ஸ் வச்சு கொடுக்குவாங்க. அந்த மாதிரி நிறைய பாத்திரம் இருக்கும். எங்கள் மூத்தார் சாப்பிட்ட பாத்திரம் மட்டும் நான் கழுவ மாட்டேன். அதை வந்து எங்கள் மாமியார் கழுவுவாங்க. அவங்க வந்து கொஞ்சம் கழுவுறதில்ல, அவங்க மற்ற வேலையை பார்த்துப்பாங்கன்னு வச்சுக்கலாமே. எங்கள் மாமியார் கழுவுவாங்க, அவங்க கழுவலாம், மாமியார் கழுவலாம், நான் கழுவக்கூடாது. அதனால் அந்த பாத்திரம் மட்டும் தனியாக வச்சுருவாங்க. ஒரு வேலை தெரியாமல் அதை இதில் மிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா எங்கள் மாமியார் எல்லாத்தையுமே கழுவ வேண்டியதான். அதனால் கொஞ்சம் உஷாராகவே எல்லாமே தனியாக வைப்பாங்க எப்போவுமே. அதுக்கப்புறமா மதியம் சாதம் ஃபஸ்ட்டு பெரிய குண்டு குண்டு அரிசி தான் சாதம் வச்சுருவாங்க. சாதம் வந்து அவங்க தான் வைப்பாங்க. ஏன்னா அது பெரிய பாத்திரம் அப்படி வெடிக்கிறதுக்கு எனக்கு அப்போ தெரியாது, அதனால் அவங்க வெடிச்சிருவாங்க, சாதம் செஞ்சுருவாங்க. அதுக்கப்புறமா மதியத்துக்கு குழம்பு வந்து ஏதாவது செய்யணும்னா எனக்கு ஆக்சுவலி அப்போ வந்து தக்காளி போடாமல் சுத்தமாக குழம்பு செய்யவே தெரியாது. நான் வந்து புதுசில் அவங்க வந்து தக்காளி இல்லாமலே குழம்பு செஞ்சுருவாங்க. பாதி தக்காளி போட்டே குழம்பு வச்சுருவாங்க, பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி. அதெல்லாம் வந்து எனக்கு இப்போ தான் தெரிஞ்சது, அப்போ தெரியலை. நான் பொறுமையாக வந்து நான் கற்றுக்கிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. டால்மா வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் முந்நூற்றி அறுபது நாள் டால்மா, அஞ்சு நாள் தான் சாதா டல்லி செய்வாங்க. கண்டிப்பாக டால்மா இருக்கும். அதுக்கு ஒரு பொரியல் இல்லை ராய் இல்லைன்னா ஒரு குழம்பு இல்லை ஒரு கறி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அதுக்கு செய்யணும். டால்மா வந்து எங்கள் மாமனார் மாமியாருக்கு கண்டிப்பாக இருக்கணும். அது இல்லைன்னா ரெண்டு பேருமே சாப்பிட மாட்டாங்க. சாதா டல்லி அப்படின்றது எப்பயாச்சும் ஒரு சில டைம் செய்வாங்க. குழம்பு எங்கள் மூத்தார் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து மசாலா ஐட்டம், குழம்பு வகைகள், நான்வெஜ் இல்லைன்னா அவர் சாப்பிட மாட்டார். எங்கள் ஓரக்குத்தி வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு பிடிச்சதுனால குழம்பு கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லுவாங்க.
பசங்க வந்து ச காரம் இல்லாமல் டால்மாலேருந்து காரம் எடுத்துகிட்டு வெறும் டால்மா கொடுத்துருவாங்க பசங்களுக்கு. நான் வந்து டால்மா வந்து சாப்பிட்டு கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் வந்து ஐயோ தினமும் டால்மாவா அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பழகிடுச்சு. சரி என்ன பண்ணுறது, நம்ம வேறு வழி இல்லை. குழம்பு செய்வாங்க, ஜஸ்ட்டு கொஞ்சமாக குழம்பு, டால்மா கொஞ்சம், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு சாப்பிட்டுப்போம். அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் நான் பாத்திரம் எல்லாத்தையும் ஒருத்தர் சாப்பிட்றாங்கன்னா என்னென்னா இங்கே வந்து கொஞ்சம் அந்த கரெக்டாக சாப்பிட்றது வந்து பாத்திரம் வந்து நாலஞ்சு வச்சு சாப்பிட்றாங்களா ஓகே. அவங்க ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு கிளம்புன அப்புறமா அவங்க ஒய்ஃப் வந்து அதே தட்டில் சாப்பிட்டுப்பாங்க. அப்போ வந்து மூத்தார் தட்டை அவங்களாம் கழுவிப்பாங்க. நான் வந்து எங்கள் மாமியார் மாமனார் பசங்க சாப்பிட்றது எல்லா தட்டும் பாத்திரம் எல்லாத்தையும் கொண்டு போய் நான் கழுவேன். சமைச்ச பாத்திரம் அடுப்பில் சமைச்சது, அடுப்பு கறி வந்து எனக்கு தேய்க்க வராது, அதுக்கு வந்து அப்படியே விட்டுருவேன். பாத்திரம் கழுவியாச்சு. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாரும் சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு தடவை சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மூணு மணி கிட்டத்தட்ட ஆகிடும். பாத்திரம் கழுவி முடிக்க மூன்றரை மணி ஆகிடும். அதுக்கப்புறம் நான் எங்கெங்கே யூடியூப்பில் வீடியோ போடுறது, மூன்றரை மணி ஆகிடுச்சு. சரி மூன்றரை மணி ஆச்சு கொஞ்சம் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து வீடியோஸில் ஏதாவது ஜஸ்ட் எனக்கு முடிஞ்சதை ஃபோட்டோஸாக இல்லை சின்ன சின்ன வீடியோஸாக என்னால் முடிஞ்சதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ரெடி பண்ணுவேன். நாலு மணி வரைக்கும் படுப்பேன். மறுபடியும் எந்திரிச்சு வீடு வாசல் பெருக்கணும். என் குழந்தைங்க ரெண்டு பேருமே சின்ன பசங்க. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பெரியவனுக்கு அஞ்சு வயசு, சின்னவனுக்கு ரெண்டு வயசு, ரெண்டரை வயசு போல தான். ரெண்டு பேரையும் நான் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்க்கணும், பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது, அவங்கள குளிக்க வைக்கிறது, அவங்களோட வேலை எல்லாமே பார்ப்பேன். என் குழந்தைங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க இங்கே இருக்கிற பசங்க மாதிரி சுத்தமாக கிடையாது. அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ரொம்ப சந்தோஷம். இங்கே இருக்க பசங்களாம் வந்து எப்படின்னா தண்ணி கூட மொண்டு கொடுத்தா தான் குடிப்பாங்க, அந்த மாதிரியெல்லாம் இருக்காங்க. எங்கள் பசங்க வந்து அவங்களே தண்ணி எடுத்து குடிச்சிக்கிறது. இப்போ இந்த பக்கம் வந்த அப்புறம் நான் எல்லா வேலையும் சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்க வேலையை அவங்களே பார்ப்பாங்க. நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பக்கம் வீட்டில் ரெண்டு வயசு தான் சின்னவனுக்கு, பெரியவனுக்கு அஞ்சு வயசு அந்த மாதிரி. ரொம்ப வந்து கொஞ்சம் எப்படி சாப்பிட தெரியாதுன்னா ஊட்டி விடணும், அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறது, பொறுமையாக வந்து எல்லா வேலையும் பண்ணுறது, குழந்தை விளையாடிட்டு இருந்து பாத்ரூம் கூட்டு போயிட்டு வர்றது எல்லாமே வந்து நான் தான் பார்த்துப்பேன். மாமியார் வந்து அவங்க வேலையில் அவங்க பிஸி, ஓர குத்தியும் அவங்க வேலை அவங்க பிஸி. அவங்க மாடு வச்சுருக்காங்கனால மாடு வேலையெல்லாம் அவங்க ஹஸ்பண்ட் செஞ்சுப்பாங்க. இவங்க வந்து சமைக்கிறது மத்தியானம் டால்மா டால்மா நல்லா செய்வாங்க. அதனால் அந்த டால்மா செஞ்சுட்டாங்கனால வீட்டில் வந்து அவங்க தான் எப்போவுமே சமைக்கிறதுல ஓகே. மத்தியான சமையலில் குழம்பு வகைகள் ஒரு வேளை நான் சமைக்கிறேன் அப்படின்னா மீன் குழம்பு அந்த மாதிரி ஏதாவது செய்கிறேன்னா சின்னதாக ஏதாவது ஒரு சரியில்லை அப்படின்னா செய்ய தெரியல அப்படி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஜஸ்ட் இக்னோர் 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 எல்லாத்தையும் இக்னோர், கண்டு கண்டுக்காமல் கண்டு கண்டுக்காமல் எல்லா விஷயத்தையும் அப்படியே தள்ளி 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 தான் இன்றைக்கி அஞ்சு வருஷம் ஆச்சு ஒடிஷாவில். இது வரைக்குமே நான் வந்து யாருக்கிட்டையும் சண்டை போட்டதில்லை. சின்னதாக ஏதாவது குட்டி குட்டி சண்டை ஏதாவது வந்ததுன்னா நான் வந்து மோஸ்ட்லி பேச மாட்டேன். அவங்க பேசுவாங்க, அதுக்கப்புறம் நான் பதில் மட்டும் கொடுப்பேன், எக்ஸ்ட்ராவாக பேச மாட்டேன். சின்ன விஷயங்கள் எல்லாம் எவ்வளவோ இருக்குது, இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன், ஏன் காது படவே யார்கிட்டயாச்சும் பேசுவாங்க, நான் கேட்டிருக்கேன். அவங்க இப்படி அவங்க இப்படி அந்த வேலையை அது தெரியலை இது தெரியலை இது பண்ண தெரியல, ஃபோன் தான் லேப்டாப் தான் அதுதான் இதுதான் அப்படி நிறைய சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் கண்டுக்கிட்டே கிடையாது. இதெல்லாம் நம்ம கண்டுக்கக்கூடாது, நம்ம ஜஸ்ட் வந்து நம்ம வேலையை பார்க்கணும், நம்ம குடும்பத்தை எப்படி நம்ம ரன் பண்ணணும் அதை மட்டும் தான் பார்க்கணும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்லேயே நான் இருந்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீட்டில் இருந்து மேஸ்திரிங்களுக்கெல்லாம் வேலை சாப்பாடு செய்கிறது அப்படி இப்படின்னு சொல்லி ஓடிடுச்சு.
ஈவினிங் மறுபடியும் வீடு வாசல்லாம் பெருக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து மாமியார் பூஜை பண்ணிடுவாங்க. சாயங்காலம் ஊதுவத்தி கொளுத்தி வச்சு சாமி கும்பிட்டுட்டு மறுபடியும் ஈவினிங் டீ போடணும். டீ போட்டுட்டு அதுக்கு அவல் அது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணணும். அது பக்கோடி அது மாதிரி போண்டா போண்டா ஏதாவது செஞ்சுட்டா ஓகே. நைட்டுக்கு ரொட்டி, எங்கள் மாமியார் மாமனார் ரொட்டி சாப்பிடுவாங்க, மற்றவங்கெல்லாம் கஞ்சி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பொரியல் குழம்பு செய்யணும். பொரியல் இல்லைன்னா குழம்பு ஏதாவது ஒன்று செய்யணும். அப்படின்னும் போது அவங்க வந்து மதியானம் மட்டும் செய்வாங்க. நான் எல்லா பாத்திரம் கழுவுறது எல்லா வேலையும் பார்ப்பேன். நைட்டுக்கும் காலையிலையும் நான் தான் சமைப்பேன். அதுக்கு வந்து பாத்திரம் எல்லாம் நான் தான் கழுவேன். அவங்க வந்து எப்போவுமே பாத்திரம் கழுவுறதில்ல. சாப்பாடு வந்து கஞ்சி சாதம் பண்ணி அவங்க வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் எவ்வளோ அளவாக கொடுக்கணும், யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும், அதெல்லாம் அவங்க தான் பார்த்துப்பாங்க. எனக்கு தெரியாதனால நான் வேண்டான்னு சொல்லிடுறது. ஐயோ நான் கொடுக்க மாட்டேன், நீங்களே கொடுங்க, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா ஐயோ என்ன இவ்வளோ கொடுத்துட்டேன் அப்படின்வாங்க. கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னா என்ன இவ்வளோண்டு கொடுத்துருக்க அப்படின்வாங்க. அதனால நீங்களே கொடுங்க, எனக்கு அது தெரியாதுங்க அப்படின்னு ஒரே வார்த்தை சிரிச்சுட்டே சொல்லிடுவேன். ஐயோ ஐயோ அக்கா அதிகமாகிடுச்சுக்கா, தெரிய மாட்டேங்குது, நீங்களே கொடுங்க, உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் தான் அப்போத்துலேருந்து கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நைஸாக நான் ச சண்டை போடணும்னு நினச்சிருந்தா கண்டிப்பாக சொல்லியிருப்பேன், ஏன் நான் கொடுத்தா என்ன ஆகாதா அப்படின்னு சொல்லி. நான் அதெல்லாம் பண்ணலை. நான் ஜஸ்ட் வந்து நம்ம நல்லதே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நல்லமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நைட்டில் வந்து அவங்க பிசைஞ்சு, எங்கள் மாமியார் வந்து பிசைஞ்சு தேய்ச்சி கொடுத்துருவாங்க. அவங்க வந்து காய்கறி கட் பண்ணி கொடுப்பாங்க. நான் வந்து பொரியல் பண்ணுவேன், சப்பாத்தி செஞ்சு பரோட்டா செஞ்சு, அவங்க ஹஸ்பண்ட் வந்து பரோட்டா சாப்பிடுவாங்கன்னா அவங்களுக்கு பரோட்டா, எங்கள் மற்ற எல்லாருக்கும் சப்பாத்தி அந்த மாதிரி செஞ்சுட்டு மறுபடியும் வந்து பால் வச்சுருப்பாங்க அவங்க வீட்டில், அதை வந்து சூடு பண்ணிவிட்டு எல்லாருக்கும் கொடுக்கணும். மறுபடியும் சுடு தண்ணி கொஞ்சம் வச்சு அப்பா வந்து இந்த மாதிரி தான் வந்து டெய்லி ரொட்டீன் இருக்கும். தினமும் இப்படி தான் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் ஒரு சில நாட்களில் எனக்கு செய்ய தெரியாது, சமைக்க இந்த பொருள் தெரியாது, அந்த பொருள் தெரியாதுன்னா அப்போல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது, கிண்டல் பண்ணியிருக்காங்க. எதுவுமே செய்ய தெரியலை, சமைக்க அந்த அது தெரியல இது தெரியல. ஆக்சுவலி யூடியூப்ல அப்போவே நான் ரெண்டாயிரத்துக்கு மேலே வீடியோ போட்டிருந்தேன், எவ்வளவோ சமைச்சிருக்கேன், எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன். அவங்க அதெல்லாம் வந்து கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க, சமைக்க தெரியும்னு வந்து சொல்லவே மாட்டாங்க. அவங்க தெரியாது, எதுவும் செய்ய தெரியாது, ஏதோ ஒன்று செய்கிறாங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா சவுத் ரெசிபிக்கும் ஒடிஷா ரெசிபிக்கும் ஃபுல்லாகவே டிஃப்ரெண்ட் இருக்குது, ஃபுல்லாகவே ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஃப்ரெண்ட் இருக்குது, எதுவுமே சேம் கிடையாது. அதனால் எனக்கு தெரிஞ்சது டால்மா கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து சமைச்சு சொல்லி கொடுத்தாங்க, கற்றுக்கிட்டேன். மாமியார் ஒரு தடவை ஒடிஷாவிலேருந்து குழந்தை பிறந்தப்ப வந்துருந்தாங்க, ஆறு மாதம் அங்கே தான் இருந்தாங்க. அவங்களும் ஒரு சில டைமில் சொல்லுவாங்க. சம் ஸ்வீட்ஸு, கொஞ்சம் பொருட்கள் எல்லாமே அவங்க கிட்டேருந்து பார்த்து கற்றுக்கிட்டேன்னு தான், நானாக கற்றுக்கிட்டேன்னு சொல்லலை, பார்த்து கற்றுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன், சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் அப்படியே வந்து ஒரு ஒரு பொருளாக வந்து கற்றுக்கிட்டு இப்போ வந்து அங்கே வந்திருந்தாலுமே எனக்கு வந்து எல்லாம் சொல்கிறது என்னென்னா, அந்த குழம்பு செய்ய தெரியாது, இந்த இந்த பொரியல் செய்ய தெரியாது, ஐயோ மசாலா அதிகம், உப்பு அதிகம், இது கம்மி அது கம்மி, எவ்வளோ விஷயம் இருக்குங்க. அதுதான் நான் ஒரே விஷயம் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே நம்ம அம்மா வீடு மாதிரி இருக்காது. ஒரு மாமியார் வீட்டுக்கு வரோன்னா ஒரு சிலர் அப்படியே வந்து நம்மளை ஏற்றுக்க அம்மா மாதிரியும் இருக்காங்க, ஒரு சிலர் வந்து கண்டிப்பாக வேறு மாதிரி தான் பார்ப்பாங்க. அதனால நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஏன்னா நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க கூட தான் இருக்க போகிறோம். அப்படின்ற பட்சத்தில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து என் ஹஸ்பண்ட் மனசை நான் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சேன். ஒரு சின்ன விஷயம் கூட அவருக்கு தெரிஞ்சால் அவர் மனசு கஷ்டப்படுவார், ஐயோ நம்ம ஒய்ஃபால் ஒரு வேளை இங்கே சமாளிக்க முடியலையோ, நம்ம அப்பா அம்மாவுக்கு வந்து பிடிக்கலையோ அப்படின்ற அந்த மனசு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருந்தேன். எவ்வளோ விஷயம் இருக்குங்க, அதெல்லாம் நான் வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்கும் போது தான் எனக்கு சொல்லணும்னே தோணுது. இதுக்கப்புறம் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.